Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியினால் நம்ம வீட்டில் எப்படி வழிபாடு செஞ்சோம் அப்படிங்கிறத தான் விலாகாக ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க அத்தனை பேத்துக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. அப்படியே வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் கொடுத்து பாருங்கள். காலையில் ஒரு நாலரை மணி அப்படிங்கிறப்ப தான் எழுந்திரிச்சிருந்தேன். அப்படியே கரு கும்முன்னு இருந்தது. இன்றைக்கி எப்படியாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். பட் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்ற முடியல. ஏக்கா லாங் வீடியோவே போட மாட்டேங்கிறீங்க, லாங் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் பேக் டு ரொட்டீன் வாங்கக்கா அப்படின்னு தான் வந்து சொல்லியிருந்தீங்க. எனக்கும் அதுதான் ஆசை. ஆனால் வந்து என்னோடய வேலைகளே வந்து கரெக்டாக இருக்குது. இருந்தாலும் இதுக்குன்னு தனியாக ஒரு டைம் ஒதுக்கி நம்ம வந்து இனிமேல் லாங் வீடியோ போட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்து வச்சுருக்கேன். நிறையா நம்மளோட சப்ஸ்கிரைபரு எனக்கெலாம் ஒரு ரெண்டு பொண்ணுங்க வந்து தொடர்ந்து கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்களாம் வந்து இப்போது நம்மளோட வீடியோஸே பார்க்குறது இல்லையாட்டிருக்கு. ஏன்னா எந்த ஒரு கமெண்ட்டுமே வராது. ஸோ நான் எல்லாத்தையுமே ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அதனால் இனிமேல் தொடர்ந்து வீடியோ கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். இனிமேல் நம்மளோட வீடியோ டெய்லியும் வந்துடும். லாங் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு டெய்லியும் வந்துடும். ஷார்ட் வீடியோவும் வரும், லாங் வீடியோவும் வரும். அதில் வந்து ஒரு பொண்ணு தான் வந்து கேட்டிருந்தாங்க. என்னோடய சிஸ்டர் தான் அந்த பொண்ணு. அந்த பொண்ணு வந்து கேட்டிருந்தாங்க, ஏக்கா இப்போல்லாம் வீடியோவே போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி. இல்லையே நான் வீடியோ போட்டுட்டு தானே இருக்கிறேன் அப்படின்னு. ஆக்சுவலாக வந்து அவங்க வந்து ஷார்ட்ஸ் வீடியோவே பார்க்க மாட்டாங்களாமா, லாங் வீடியோ மட்டும்தான் பார்ப்பாங்களாம். அது மாதிரி லாங் வீடியோ பார்க்குறவங்களும் இருக்காங்க, ஷார்ட் வீடியோ பார்க்குறவங்களும் இருக்காங்க. ஸோ அதனால் நம்ம இனிமேல் ரெண்டையுமே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்து வச்சுருக்கேன். உங்களோட ஸ்டோரிஸ்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறோங்க்கா. நீங்கள் வந்து ஸ்டோரி சொல்கிறதெல்லாம் வந்து எனக்கு அவ்வளோ ஒரு எனக்கே சொல்கிற மாதிரியா இருக்கும். அந்த ஸ்டோரி சொல்லிவிட்டு அதில் ஒரு கருத்து சொல்லுவீங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து எனக்கே சொல்கிற மாதிரி இருக்கும் அப்படின்லாம் வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே அதெல்லாம் வந்து கேட்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதில் நம்ம சொல்கிற கதை இத்தனை பேர்த்துக்கு ஒரு பயனாக இருந்திருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இங்கே கிராமத்துக்கு வந்ததுக்கப்புறம் உங்களோட ஸ்பேஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்குது சிஸ்டர், நீங்கள் வந்து தொடர்ந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய சேனல் வச்சுருக்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன்ல ஏற்கனவே, அவங்களாம் வந்து தொடர்ந்து வீடியோ போடுங்க சிஸ்டர். அந்த ஸ்பிரிச்சுவல் ராஜி, அந்த ராஜி சிஸ்டரும் கீ ஹவுஸ் கீதா சிஸ்டரும் தான் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, தொடர்ந்து வீடியோ போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்குலாம் வந்து இந்த இடத்துல ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஏன்னா டைம் எடுத்து நம்மளுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி நம்மளுக்கு கமெண்ட் பண்ணி நம்மளை மோட்டிவேட் பண்ணுறாங்க இல்லைங்களா. ஸோ அதனாலெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். சேனல் வச்சுருக்கவங்களாம் மற்ற சேனலில் வந்து பார்க்கவே மாட்டாங்க. ஆனால் வந்து இவங்க சேனலை பார்த்துட்டு நான் வீடியோஸ் போடலை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு வந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே ரொம்ப மோட்டிவேட் பண்ணுறாங்க. உண்மையிலேயே அவங்க அதுக்கெல்லாம் நான் என்ன ஒரு பாக்கியம் செஞ்சேன் அப்படின்னு எனக்கு தெரில.
ஒரு சிலர்லாம் சொல்லியிருந்தீங்க, அக்கா நீங்கள் போடுற கோலம் அழகாக இருக்குங்க்கா, அந்த கோலம்லாம் பார்த்து நான் என்னோடய வீட்டு வாசலில் அடுத்த நாள் இந்த கோலம் தான் போடுவேன் அப்போல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போல்லாம் நீங்கள் வந்து எதையுமே காமிக்க மாட்டேங்கிறீங்க. உங்களோட வீடியோஸில் எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா நீங்கள் பண்ணுற அந்த பூஜை வீடியோஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து இப்போ நீங்கள் பூஜை வீடியோஸே போட மாட்டேங்கிறீங்க, தயவு செய்து பூஜை வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக சிஸ்டர், இனிமேல் வந்து நம்மளோட வீடியோ தொடர்ந்து வந்துடும். வாரத்தில் ரெண்டு டு மூணு நாளைக்கு நான் வந்து பூஜை கண்டென்ட் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு வீடியோ வேணும் அப்படின்னா அது என்ன வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து அதை போடுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறேன். ரீசெண்டாக என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து போயிருந்தேன். அந்த பொண்ணு வந்து அவங்க அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் வந்து சொன்னாங்க, உன்னோட சேனல்லாம் வந்து சூப்பராக இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த அண்ணா சொன்னாங்க, நீ எந்த கோலம் போடுறியோப்பா அடுத்த நாள் காலையில் என் வீட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா அந்த கோலம் தான் இருக்கும், என்னப்பா பிரியாவோட சேனலை பார்த்து போட்டியா அப்படின்னு கேட்பேன் நான் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலே அந்த இடத்துல வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எங்கள் வீட்டு வாசல்ல ஃபஸ்ட்டு கோலமே இருக்காதுப்பா, இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி கோலம். அதே மாதிரி நீ போடுற உன்னோட வீட்டு வாசலில் நீ எப்படி போடுறியோ அந்த காவி கலரு மஞ்சள் குங்குமம் அதே மாதிரி எங்கள் வீட்டில் பிரதிபலிக்குதுப்பா அப்படிலாம் வந்து அந்த அண்ணா கொஞ்சம் நக்கலாக வந்து சொல்லியிருந்தாங்களா. எனக்கு அப்படியே அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. இல்லை நம்மளையும் பார்த்து மாறியிருக்காங்க இல்லைங்களா. ஒரு சிலர் வந்து எதுவுமே பண்ணாதப்போ நம்மளே பார்த்து இதில் எல்லாம் வந்து மாறியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்போ ரொம்ப அதெல்லாம் வந்து கேட்கவே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. இங்கே கிராமத்துக்கு வந்ததுக்கப்புறம் நான் நானாகவே இல்லை. ஏன்னா வந்து ரொம்ப சோம்பேறித்தனம் ஆயிடுச்சு. ஏன்னா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கோங்களா, வேலை செஞ்சோம் அப்படின்னா டக்குன்னு வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு தான் தோணுது. இங்கெல்லாம் காலையில் எந்திரிச்சோடனே குளிச்சிருவேன். ஆனால் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா காலையில் குளிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயாவது கிளம்புறிக்கியா, எங்கே டெய்லி காலையிலே குளிச்சிட்ற, அது மாதிரி ஒரு மாதிரி நக்கலாக கேட்குறாங்களா. அதனால வந்து எனக்கு இங்கே கஷ்டமாக கிடக்கு. டவுன் அப்படிங்கிறப்போ ஒன்றும் தெரிஞ்சுக்கிறது இல்லை சிட்டிக்குள்ளே. இங்கே வந்து கிராமம் அப்படிங்கிறனால நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னாலும் இங்கே எல்லாமே வந்து தெரிஞ்சு போயிடுது. ஆக்சுவலாக வந்து வீட்டுக்குள்ளேயே எல்லாம் இருக்குது அப்படின்னா அது வந்து தெரிஞ்சுக்காது. நம்ம வந்து எல்லாத்துக்குமே வெளியில் தான் போகணும். பாத்திரம் கழுவுறதா இருந்தாலும் வெளியில் தான் போகணும், துணி துவைக்கிறதா இருந்தாலும் சரி, குளிக்கிறதா இருந்தாலும் சரி, பாத்ரூம் எல்லாம் வெளியில் தான் இருக்குதுங்களா. அதனால் வந்து இங்கே கேட்குறவங்களுக்கு வந்து காலையில் பதில் சொல்ல முடியல. இதே இது காலையில் ஒரு குளிச்சுட்டு நம்ம சாரீலாம் கட்டியிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எங்கேப்பா வெளியில் கிளம்பிட்டியா, என்ன காலையிலே குளிச்சுட்ட, டெய்லியுமே வெளியில் போகிற, இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. கிராமத்தில் வந்து அவங்க பேசுகிறதெல்லாம் வந்து டக்குன்னு நம்மளால் அதை அதை அக்செப்ட் பண்ண முடியல. அதனாலே வந்து இங்கே இருக்கிற மாதிரி நம்ம மாறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எந்திரிச்சு குளிச்சிருவேன். மேக்ஸிமம் நான் வந்து வீடியோவில் வந்து காமிக்காத காரணமே இங்கே வந்து சீட் வீடுங்களா, அதனால் வந்து ஹீட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் வந்து நைட்டி தான் வந்து போட்டிருக்கேன். அதனால தான் மேக்ஸிமம் வந்து நான் வீடியோவில் வந்து நான் வர்றது கிடையாது.
ஆனால் இனிமேல் சுடிதாராவது போட்டு நான் வீடியோவில் வந்துடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். பாத்திரமே வந்து வெளியில் வச்சு கழுவணுங்களா? பாத்திரம் கழுவுறப்போ இவ்வளோ பாத்திரமா ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணுற, நாலு பேர் இருக்கிறீங்க, நாலு பேர்த்துக்கு இவ்வளோ பாத்திரமா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அதனால் வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக கிடக்குது இதெல்லாம். அதனாலே வந்து சீக்கிரமாகவே நம்ம வீடு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து திருப்பூரில் எப்படி வீட்டுக்குள்ளேயே எல்லா வசதிகளும் இருந்துச்சு, அது மாதிரி வந்து நம்ம எல்லாமே வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ணி ஃபஸ்ட்டு வீட்டை கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி வச்சுருக்கோம். வர வைகாசியில் வந்து வீடு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கோம். எல்லோரும் எனக்காக வேண்டிக்கோங்க, வீடு நல்லபடியாக வந் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக நீங்கள் வேண்டிக்கோங்க. நான் எப்படி ஆசைப்படுறேனோ அதே மாதிரி வீடு அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வேண்டிக்கோங்க எனக்காக. ஒரே ஒன்று என்ன தெரியுங்களா, முருகனுக்கு வெத்தலை தீபம் போட்டதில் வேறு லெவல் மிராக்கிள். வெத்தலை தீபம் போட்டால் சொந்த வீடு அமையணும்னு சொல்லுவாங்க. உண்மையிலே வந்து நான் போட்ட வெத்தலை தீபம் தான் என்னை வந்து கூட்டுட்டு வந்து இந்த வீட்டில் உட்கார வச்சுருக்கு. இன்னொரு விஷயம் சொல்லணுன்னா, எனக்கு இங்கே நான் இந்த ஊருக்குள்ளே வரவே மாட்டேன், எங்கள் அம்மா வீட்டிலே தான் இருப்பேன். இங்கே வந்தோம், நாங்கள் லீவுக்கு வந்தோன்னா கூட இங்கே வரவே பிடிக்காது. எங்கள் மாமியார் வீட்டுக்கு வருவேன், கொஞ்ச நேரம் இருப்பேன், அப்புறம் போயிடுவேன். எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்காது. ஆனால் வந்து இன்றைக்கி நானே வாண்டடாக விரும்பி இந்த வீட்டுக்கு வந்து நான் இருக்கிறேன் அப்படின்னா உண்மையிலே அதெல்லாம் வந்து என்னோடய மன மாற்றத்துக்கெல்லாம் உண்மையிலே முருகன் தான் காரணம். அதே மாதிரி சொந்த வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு வரம் தான். நம்ம நினச்ச இடத்துல நம்ம ஆணி அடிச்சுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், யாருமே நம்மளை கேட்கறக்கு இல்லை. ஆனால் இது நாள் வரைக்கும் வாடகை வீட்டில் இருந்துட்டு ஒரு ஆணி அடிக்கணுன்னாலும் அவங்கள கேட்கணும், ஏதாவது ஒரு செடி வைக்கிறதுனா கூட அந்த இடத்துல மண் வரக்கூடாது அப்படின்லாம் சொன்னாங்க. உண்மையிலே அதெல்லாம் வந்து நம்ம எப்போ சொந்த வீடு கட்டுவோம் அப்போ தான் நம்ம வந்து எல்லாமே வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ இந்த வீட்டில் வந்துட்டும் சரியாக என்னால் வந்து அந்த கொஞ்சம் இதெல்லாம் வந்து வைக்க முடில. ஆனால் வந்து இப்போ நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னு நினைக்கிறப்போ நம்ம வந்து வீட்டை நம்மளுக்கு தகுந்த மாதிரி பூஜை ரூம்லாம் அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், கிச்சன்லாம் வந்து அந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி பண்ணணும், நிறைய ட்ரீமில் இருக்கேன். எந்த மாதிரி அமையுதோ தெரியல. கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாக அமையும் அப்படிங்கிறது, ஏன்னா முருகன் நம்ம கூட இருக்கார் இல்லைங்களா, அதனால் கண்டிப்பாக நல்லதே நடக்கும். ஒன்று கிடைக்கணும் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா அதை யாருனாலையும் தடுக்கவே முடியாது. முருகன் நம்மளுக்கு ஒன்று கொடுக்கணும்னு நினச்சிட்டாரு அப்படின்னா அதை வந்து யார் நினச்சாலும் அதை வந்து தடுக்க முடியாது. அதே மாதிரி நம்மக்கிட்டேருந்து ஒன்று எடுக்கணும்னு நினச்சாருனாலும் அதே மாதிரி நம்மக்கிட்டேருந்து அதை எடுக்காமல் விட மாட்டார். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து முருகனுக்கு வந்து நன்றி செலுத்துகிற விதமாக இன்றைக்கி வந்து முருகனுக்கு வெத்தலை தீபம் தான் வந்து போட்டு வழிபாடு செஞ்சேன். இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட நான் இன்றைக்கி தான் வந்து விளக்கே ஏற்றி சாமி கும்பிட்றேன். ஆனால் வந்து வார வாரம் பாப்பாங்க வந்து ஏற்றுவாங்க. நான் வெத்தலை தீபத்துக்கு சரியான பவர் இருக்குது. யார் ஒருத்தர் சொந்த வீடு அமையணும், நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, குழந்த வரம் இல்லாதவங்கெல்லாம் வந்து குழந்த கிடைக்கணும்னு நினைக்கிறவங்களோ கண்டிப்பாக வெத்தலை தீபத்தை விடாமல் ஏற்றுங்க. டெய்லியும் கூட ஏற்றுங்க. டெய்லியும் வந்து ஏற்றுனீங்க அப்படின்னா உண்மையிலே வேறு லெவல் பவரு. முருகன் வந்து எனக்கு இந்த நிலவாசல் பூஜை வந்து கனவுல சொன்னது ஏற்கனவே நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். உண்மையிலே அதெல்லாம் வந்து நினச்சி பார்க்குறப்ப அந்த நிலவாசல் பூஜை வந்து முருகன் பண்ண சொன்னார்.
அதே மாதிரி நானும் பண்ணினேன். இருபத்தி நாலு நாள் தான் பண்ணேன். சாரி, இருபத்தி ஒரு நாள் தான் நான் பண்ணேன். இந்த இருபத்தி ஒரு நாள் பவருக்கே என்னை கூப்பிட்டு வந்து என்னோடய சொந்த வீட்டில் உட்கார வச்சுட்டாரு. உண்மையிலே வேறு லெவல் பவரு. நிலவாசல் பூஜையும் இந்த வெத்தலை தீபமும் விடாமல் போடுங்க, கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இன்றைக்கி அக்ஷய திருதியை அப்படிங்கிறனால எந்த ஒரு காரியம் பண்ணாலும் அது வந்து பல மடங்காக பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அக்ஷய திருதியை அப்படின்னா அக்ஷயம் அப்படின்னா பெருகும் அப்படிங்கிறது அர்த்தம். அழியாது குறையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நாளில் நம்ம வந்து என்ன வாங்குகிறோமோ அது வந்து அழியாது குறையாது, அது வந்து பெருகிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து இன்றைக்கி இந்த நாளில் வந்து தங்கம்லாம் வந்து நம்மளோட முன்னோர்கள்லாம் வாங் வாங்கி வச்சுருப்பாங்க. விலை மதிப்புள்ள பொருட்கள்லாம் இந்த நெல் மூட்டை அது இதுன்னு வாங்குவாங்க. வந்து இன்றைக்கி ஒரு பாக்கெட் கல்லுப்பு, ஒரு பாக்கெட் மஞ்சத்தூள், ஒரு அரை கிலோ அளவுக்கு துவரம் பருப்பு தான் வந்து வாங்கினேன். ஸோ வந்து இது மூணும் வாங்கி வச்சாலும் நம்ம வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெருகும். இன்றைக்கி வந்து நான் எந்த ஒரு தங்கமோ வெள்ளியோ எதுவுமே வாங்கலை. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து திருப்பூரில் ஏற்கனவே வந்து நான் இந்த கவரிங் பிஸ்னஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன் இல்லைங்களா. இன்றைக்கி அக்ஷய திருதியை அப்படிங்கிறனால சரி நம்ம சொந்த வீட்டிலேருந்து நம்ம மறுபடியும் இதை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கொஞ்சம் ஆர்ட்ரு போட்டிருந்தேன். ஆர்ட்ரு போட்டதும் வந்துருச்சு. இன்றைக்கே நம்ம வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சு அரேஞ்ச் பண்ணிகிட்ருந்தேன். உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது வேணும் அப்படின்னா நான் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம். என்ன கலெக்ஷன் வேணுமோ நீங்கள் வந்து அதில் வந்து மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா நான் வந்து அனுப்பிவிடுவேன். எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி, எல்லாமே வந்து ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரீசனபுளாக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இங்கே நம்ம ஊருக்குள்ளே இருக்கிறவங்களாம் யாரும் வாங்க மாட்டாங்க. நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் வந்து இந்த நம்மளோட சேனலில் இருக்கிறீங்க பார்த்தீங்களா, இவ உங்களை நம்பி தான் நான் வந்து எல்லாமே பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது வேணும்னாலும் என்கிட்ட வாங்கிக்கோங்க. அது மாதிரி நம்ம வந்து இதுலேயும் வந்து கிவ்அவே எல்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணலாம். இனிமேல் வந்து ரெ ரெகுலராக வந்து வீடியோ வரும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அடுத்தடுத்து என்ன அப்டேட் அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து சொல்கிறேன். எப்படி கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணணும், என்ன கிஃப்ட் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. அதில் நான் வந்து சொல்கிறேன். கிட்ட என்னென்ன கலெக்ஷன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பேங்கிள்ஸ் இருக்குது, அப்புறம் வந்து இயரிங்ஸ் இருக்குது, அதுக்கப்புறமா நெக்லஸ்ஸு, ஆரம், கம்மல் இதெல்லாம் வந்து இருக்குது. வந்து இருக்கிறதுக்கு வந்து வீட்டில் இருக்கிறதுக்கு ரொம்ப போர் அடிக்குது. அதனால வந்து மறுபடியும் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுவும் இல்லாமல் நம்மக்கிட்ட வாங்கினவங்கெல்லாம் மறுபடியும் மறுபடியும் நம்மக்கிட்ட கேட்டுட்ருக்காங்க, ஏதாவது மறுபடியும் பண்ண மாதிரி இருந்தால் எங்களுக்கு வந்து குரூப்பில் எங்களையெல்லாம் வந்து ஜாயின் பண்ணிக்கப்பா அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே நம்மக்கிட்ட வாங்குகிற பொருள் நல்ல தரமாக இருக்குது அப்படிங்கிறப்போ அவங்க வந்து ரிட்டனாக நம்மக்கிட்ட மறுபடியும் கேட்குறாங்க அப்படிங்கிறப்போ அது நினைக்கிறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரேட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது கடைகளில் நூறுரூபா பொருள் வாங்குறதுக்கும் நம்மக்கிட்ட வந்து இரநூத்தம்பது ரூபா அந்த மாதிரி இருக்கும். ஸோ வந்து ஆனால் வந்து பொருள் வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்கும். எல்லாமே வந்து ஆறு மாதம் கேரண்டி தான். ஆறு மாதம் கேரண்டி அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா ரெகுலர் யூஸ்க்கு சொல்கிறேன். இதே இது நீங்கள் கழட்டி வச்சு போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே கண்டிப்பாக வந்து வரும். ஒரு சில கலெக்ஷனையும் வந்து இந்த வீடியோவில் வந்து காமிச்சிருக்கேன். கலெக்ஷன்ஸ்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாங்க. அது வரைக்கும் thanks for வாட்சிங்.